Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது 2025ற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த 2025 ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த 5வது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் 4 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சிம்ம ராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனத்தினுடைய இந்த வருடத்தை நீங்கள் துவங்கணும். அதுவும் முதல் 3 மாதங்களுக்கு மாத்திரம்தான். முதல் 3 மாதத்தில் நீங்கள் வந்து பெரிதாக எந்த ஒரு திட்டமும் வச்சுக்காதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்க போகுது. அதற்காக இந்த வருடம் முழுக்கவே வந்து பெரிதான ஒரு முயற்சிகள் எடுக்கக்கூடாது சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஏப்ரல் துவங்கி அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். இப்போ 10ஆம் வீட்டில் குரு உட்கார்ந்துருக்காரு தான், ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கும்.
ஆனால் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசிக்கு மாறிக்கிட்டே இருப்பார். அவர் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த முதல் 3 மாதங்கள்லையுமே ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு அப்பப்போ நல்லது பண்ண தான் செய்வார். ஆனால் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய முடியாத இடத்துல இருக்காங்க. இப்போ செவ்வாய் 12ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு, அவர் எப்படி நல்லது செய்ய முடியும் உங்களுக்கு? ஆனால் இதே ஏப்ரல் மாதம் துவங்கும் பொழுது உங்களுக்கு அஷ்டம சனியாக 8ஆம் வீட்டுக்கு சனி வருவார் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கூட உச்சம் பெற்ற சுக்கிரன், சுக்கிரன் யார்? சனிக்கு முழு சுபரான நண்பர். 2 பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ், சுக்கிரனும் சனியும். ஸோ அவர் உச்சம் பெற்ற ஒரு சனியோட இணையும் பொழுது அந்த ஒரு குறைந்த காலங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் அல்டிமேட்டாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்ட ஒரு ஹீரோயினை காப்பாற்றுறதுக்கு ஹீரோ திடீர்னு வந்து அப்படி இருக்கும். ஒரு 4 ரவுடிங்க சுற்று போட்டாங்க ஹீரோயினை, திடீர்னு ஹீரோ என்ட்ரி ஆகும்போது அந்த இடத்துக்கு எவ்வளோ பெரிய ரிலீஃப் கிடைக்கும், வந்துட்டான்டா நம்ம ஆள் அப்படின்னு. அந்த மாதிரி வருவார் குரு. 11ஆம் வீட்டுக்கு வருவார். வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாஸ்டர் சேஞ்சை உங்களுக்கு பண்ணுவார், நிறைய நன்மைகளை கொடுப்பார். நிச்சயம் வந்து ஒரு அடுத்த நிலைக்கான ஒரு உயர்வுங்கிறது உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக பணம் சார்ந்து ஃபினான்ஷியல் குரோத் அப்படிங்கிறது பெரிதாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, யாருக்காச்சும் ஜாமீன் கையெழுத்து போடும் பொழுதோ அல்லது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஒரு பக்கம் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வந்துடுது, நீங்கள் அதுக்கான முதலீடு பண்ணும்போது அந்த அக்ரிமெண்ட்டை ஒரு முறைக்கு பல முறை படித்து விட்டு தான் நீங்கள் முடிவெடுக்கணும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி இந்த ஆண்டை பொறுத்தவரை ஏப்ரல் துவங்கி அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டம்ங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனி மட்டும் அஷ்டம சனியாக இருக்கும் தான். பட் அவர் வந்து சனி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து வீக்கான ஒரு கிரகம். அவர் வந்து அந்த இடத்துல வந்து வீக்கன் தான் ஆவார். ஸோ நீங்கள் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குரு ஒருத்தரே நல்லா பார்த்துக்குவார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. 11ஆம் வீட்டில் அமர்ந்து அவருடைய சுப பார்வைகளால் மேற்கொண்டும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தான் குருவுமே செய்ய போகிறார். இதில் 19 மே மாதம் வந்து உங்களுக்கு ராகு கேதுவுமே பெயர்ச்சி ஆகும். ராகு 7ஆம் இடத்திற்கும் கேது 1ஆம் இடத்திற்கும் மாறும் பொழுது அதுவுமே உங்களுக்கு நிறைய நன்மைகளை தர காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காம நீங்கள் வந்து முழு மனசோட ஃபோக்கஸ்டாக நீங்கள் இயங்கணும். என்னடா ஆரம்பமே இந்த வருஷத்துடைய ஆரம்பமே வந்து பெருசாக ஒன்றும் நமக்கு நல்லது பண்ணலையே, திடீர் திடீர்னு வர நமக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சே அப்படின்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துராம, உங்களுக்கு பெரிய நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன், குரு போன்ற கிரகங்களை மனதில் வைத்து ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடியது அனைத்துமே பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம், ஒரே காரணத்தினால தான் நான் 3 நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே 3 நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன். ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.